Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி ரெண்டு ஜே எண்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு Bolero Max extra long one point three H D latest model வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பிஎஸ் சிக்ஸு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி திருச்செந்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஆல்ரெடி எஃப்சி ஏழு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் உங்கள் பேரில் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் ஆதார் கார்டு கொடுத்து உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. டயரெல்லாம் இருக்கிற கண்டிஷன் தான். பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சி நம்பரும் இன் இன்ஜின் நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு Tata Ace pickup, Dost வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய வண்டி ஏதாவது சேல் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் கூப்பிடுங்க. நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. தொட்டி கண்டிஷன் பாருங்கள், ஸ்டெப்னியும் இருக்குது. தொட்டி நல்லா ஃபினிஷிங்காக எந்த ஒரு ஓட்டையும் இல்லாத நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து ஒன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம், குறைச்சி பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card கிளியராக இருந்தால் லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை ஒரு லட்சமோ இருந்தால் வண்டியை நீங்கள் உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, தரமாக இருக்குது, பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் ரெண்டு வருஷம் வண்டியை வந்து ஆயிடுச்சு. வண்டி நல்லா தெளிவாக தரமாக இருக்குது. ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா வண்டி கிளியராக இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Extra long one point three H D max pickup. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஏழு மாதம் எஃப்சி, இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இந்த வண்டியோட ரேட் வந்து ஒன்பது லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Latest one point three H D pickup extra long வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.